Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content buymote, buymote e-shopping, buymoteonline, buymote shopping, buymote application. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் ரொம்ப நகைச்சுவைக்கு பஞ்சமில்லாத ஒரு படம்னு சொல்லலாம். வின்னர் அப்படிங்கிற நம்ம நடிகர் பிரசாத் அவர்கள் நடித்த படத்துடைய ஒன்லைன் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா, அதாவது காமெடி அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல காமெடி நடிகரான வடிவேல் நடிச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆரம்பித்து, அது எங்கேயோ ஒரு இடத்துல காதல் ஆரம்பித்து, அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் காதல் முடிஞ்சு, அதுக்காக நடந்த இடையில நடந்த காமெடி, அதுக்காக இடையில நடந்த ஆக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ரொம்பவே ஆச்சரியமாக வியந்து போய் என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படமாக இந்த படம் இருக்குது. இன்றைக்கும் இல்லை என்றைக்குமே இதை பார்க்க விருப்பப்படுறவங்க எப்போவுமே இந்த படத்தை தாராளமாக பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ விருப்பப்படுறவங்க தாராளமாக பாருங்கள். Thank you.
வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. Buymote பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.